Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன் வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இதான் வந்து நான் 1st time பண்ண போகிறேனே. ஸோ அந்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் 1st time பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் ரொம்ப நாளாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து வீட்டில் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஒவ்வொரு நாளும் தடங்களாயிட்டு பண்ண முடியாமல் அப்படியே இருந்துக்கிட்டே இருந்தது. சரி, ரெண்டு நாள் முன்னாடி ஃபைனலாக நம்ம வந்து இந்த மார்கழி வெ வெள்ளியில் லாஸ்ட் வெள்ளியில் கடைசி வெள்ளியில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு என் ஹஸ்பண்டும் சொல்லியிருந்தேன், சரி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் முன்னாடி தான் தெரிஞ்சுது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசின்ட்டு. பரவாயில்லையே, நம்ம நல்ல நாள் தான் பூஜை பண்ணோம் நம்ம நினச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சேன். காலையில் வந்து மூணே முக்காக்கெலாம் நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு கீழே தனியாக வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால என் ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கோலம் போட்டு வந்துடலாம் வாங்க அப்படின்ட்டு. நீ போய் போடு, நான் இங்கேருந்தே பார்க்குறேன்னாங்க. இல்லை இல்லை நீங்கள் கீழே நீங்கள் கீழே வாங்க என் கூட அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டேன் கையோட. அப்புறம் கோலம் போட்டுருந்தா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோலாம் எடுத்தாங்களே. சூப்பராக ஒரு விளக்கு போட்டு மயில் மாதிரி போட்டு பூ போட்டு சூப்பராக சின்ன சிம்பிளாக தான் போட்டேனே. ஏன்னா போய் கடகன்னு கடகன்னு பூஜை வேலை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சின்னதாகவே நான் போட்டுட்டேன். இதான் 1st time நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண போகிறேனே. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச முறையில் சிம்பிளாக நான் வீட்டில் எப்படி விளக்கேற்றி சாமி கும்பிடுவேனோ அந்த மாதிரி தான். வேறு நெய்வேத்தியத்துக்குலாம் எதுவும் பண்ணலை. கற்கண்டு மட்டும் வச்சு சாமி கும்பிட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போய் எங்கள் வீட்டு வாசல்லையும் கலர் மாவு போட்டேன். நேற்று வந்து ஒரு நாள் முன்னாடி நைட்டே என்ன பண்ணிட்டேன்னா கிளியெல்லாம் போட்டு கலர் அடிச்சிட்டேன். உருளி வைக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் கலர் அடிக்க வேண்டியது, அதை கலர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசல் கால்லாம் தொடச்சிட்டு அந்த இடத்துல லைட்டாக கோலம் போட்டு அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு விளக்கேற்றி ஒரு நாள் முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுனால கொஞ்சம் வேலையும் ஈஸியாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்ததும் சாமிக்கு பூ மட்டும் மாற்றிட்டு தண்ணி மாற்றிட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
என் ஹஸ்பண்டை சொல்லும்போது கூட சொன்னாங்க, நீ எங்கே எந்திரிப்ப பார்க்க தானே போகிற அப்படின்னு சொல்லி கிண்டல் தான் பண்ணிட்டு இருந்தாங்களே. ஆனால் பரவாயில்ல, மிட் நைட்டில் கூட எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தது. நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு தான் நினச்சேன். மூணே முக்காவுக்கு அலாரம் வச்சேன். ஆனால் மூணு நாற்பதுக்கெல்லாம் நானே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு அப்படியே ஒவ்வொரு வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ மணி பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து கால் மணி நேரம் ஃபாஸ்ட் தான். ஸோ நாலரை மணி அது கோலம்லாம் போட்டு வர்றதுக்கு நாலரை மணியே ஆயிடுச்சு. இங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அஞ்சு மணிக்குள்ளே விளக்கு ஏற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருந்தேன். கடகன்னு அஞ்சு மணிக்குள்ளே விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி போட்டுடலாம் வீடு ஃபுல்லாக, அது நல்லா வாசனையாக இருக்கும். அதுவும் காலையில் போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குளிருக்கு. ஸோ அதனால் வீடு ஃபுல்லாகவே சாம்பிராணி சூப்பராக போட்டிருந்தேன். எப்போவுமே சரி எதாவது பண்ணுறோம் அப்படின்னு எதாவது பிளான் பண்ணால் அந்த பிளான் வந்து நடக்கவே நடக்காது. அதனால் நான் இந்த வாட்டி அவ்வளோ பிளான் பண்ணல, முடிஞ்சால் நம்ம விளக்கேற்றுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதவே சூப்பராகவே விளக்கேற்றி சூப்பராக சாமிலாம் கும்பிட்டுட்டு, எப்போவுமே விளக்கேற்றி சாமிலாம் கும்பிட்டு அது பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா பாட்டு, அதாவது கந்தசஷ்டியும் அதுக்கப்புறம் வந்து வாராகியம்மன் பாட்டும் பாடுவேன். ஸோ அதை படித்து பாடிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் அப்படியே வெளியெல்லாம் விளக்கேற்றி வச்சிருந்தேன் ஊதுவத்திலாம். ஸோ அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தாங்க. வைகுண்ட ஏகாதசின்ட்டு அம்மாவும் வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அங்கே சிவன் கோவிலில் வந்து கொஞ்சம் விசேஷமாக பண்ணுவாங்க, பெருமாள் சாமி இருக்காங்க. ஸோ அதனால் வந்து சொர்க்கவாசல்லாம் திறந்து சூப்பராகவே இருக்கும். ஒரு நாள் முன்னாடியிலேருந்தே அங்கே வந்து சூப்பராக நடந்துட்டுருக்கு, நான் காலையில கிளம்பி வாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னதுனால கோயிலுக்கு போக முடியுமா என்ன தெரியலையே நினச்சிட்டு இருந்தேன். இங்கேயும் நான் வீட்டில் வந்து அஞ்சு மணிக்கு அஞ்சே காலுக்கெலாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கா ஒரு கிளாஸ் காஃபி போட்டு குடிச்சிட்டு சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் கேட்டோம். சரி பிளான் பண்ணோம், சரி போகலாமா வேணாமான்ட்டு, சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நரசிம்மர் கோவிலுக்கு போகணும், பெருமாள் கோவிலுக்கு. அது எங்கே இருக்குன்னா ராமாபுரத்தில் இருக்குது. ஒரு சின்ன மெயின் ரோட் மாதிரி தான் இருந்தது. ஆனால் கோவில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெருசாகவே இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ நான் போட்டிருக்க கோலம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து பால் ஊற்றி வச்சுருந்தேன். சரி பாலை பார்த்துக்குங்க, அதுக்குள்ளே போய் நான் மொபைல் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு பொங்கிடுச்சு. நல்ல வேளை என் ஹஸ்பண்ட் விட்டுட்டு போகலை அப்படின்னா ஃபுல்லாக பொங்கி ஊற்றிருக்கோம். அவங்க ஏறி கவுண்டர் டாப்லேயே ஏறி உட்காந்தாச்சு. ரெண்டு பேரும் ஒரு கிளாஸ் காஃபியை குடிச்சிட்டு, ஏன்னா மூணே முக்காக்கெலாம் எழுந்தாச்சு, அதனால வயிறு கபா கபான்னு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ காஃபி குடிச்சிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. கோயிலுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும்லாம் என்னால் தாங்க முடியாது. கிளாஸ் ஒரு கிளாஸ் காஃபி குடித்தாதான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் காஃபி குடிச்சிட்டு நாங்களும் வந்து ஆறே காலுக்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம் ரெண்டு பேருமே. அஞ்சே காலுக்கெல்லாம் விளக்கேற்றியாச்சு. அஞ்சரைக்கெலாம் போகலான்னாங்க. வீட்டில் விளக்கேறுதுங்க, இருங்க கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொன்னேன். நானும் வந்து கந்தசஷ்டி கவசம்லாம் படித்து முடிக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் கிட்டே ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஆறே கால் ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறதுக்கு வீட்டில் இருந்து. கோவிலையும் சரியான கூட்டம், நல்ல க்யூவில் நின்று தான் நாங்கள் போகணுமே. அதாவது அது வந்து கோவிலுக்கு வெளியே நாங்கள் க்யூவில் நின்று தான் போனோம். அந்த அளவுக்கு சரியான கூட்டம், தரிசனமும் சூப்பராகவே இருந்தது எங்களுக்கு. இப்போ என்ன காமிக்கிறதுனா டைம் தான் காமிக்கிறது. அது வந்து செல்ஃபியில் எடுக்கிறதுனால அவ்வளோ டைம் தெரியல. அதனால அப்புறம் என் ஹஸ்பண்ட் மொபைலில் காமிச்சோன்னா அதுவும் தலைகீழாக தான் தெரிஞ்சுது. டைம் வந்து ஆறே கால் ஆயிடுச்சு, ஆறு இருபது ஆக போகுது. கிளம்பியாச்சு இப்போ நாங்கள்.
கொஞ்சம் கூட நான் நினச்சே பார்க்கல இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை சூப்பராக பண்ணுவேன், சாமி கும்பிடுவேன் அப்படின்ட்டு. அதே போல் வைகுண்ட ஏகாதசிக்கு கோவிலுக்கு போவேன் அப்படின்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ரெண்டுமே சூப்பராகவே நடந்தது. காலையில் எந்திரிச்சது அவ்வளோ அவ்வளோ மனசுக்கு ரொம்ப திருப்தியாக சூப்பராக இருந்தது. வெளியே வந்து பார்க்கும்போது நல்லா அந்த கிளைமேட் குளிராக இருக்கா, எந்த கடையும் ஓப்பன் ஆகலை, செம்மையாக இருந்தது. ஒவ்வொரு வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க, கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே அதை பார்த்துக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே ஃபைனலாக நாங்களும் வந்து கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த நரசிம்மர் கோவிலுக்கு நாங்கள் இதான் 1st time வரோம். என் ஹஸ்பண்ட் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் சொல்லியிருந்தாங்களே இந்த கோயில் நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு. எனக்கு தெரியாது. ஸோ வந்து நான் வந்தது இதான் 1st time. நெய் விளக்கு வாங்கி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் துளசி வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் வந்து துளசி கொடுத்தாங்க. ஸோ சூப்பராக திருப்தியாகவே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கன்னியம்மன் கோயில் கோ கியூ பாருங்கள் எவ்வளோ தூரம் நிற்குதுன்னு, சரியான கூட்டம். நாங்கள் சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஏன்னா நாங்கள் காலையிலே போயிட்டோம் இல்லையா, சொர்க்கவாசல் வந்து நாலு மணிக்கெல்லாம் அந்த திறந்துருவாங்க இல்லையா. ஸோ அதனால வந்து நல்ல கூட்டம். நான் யூடியூப்ல பார்த்தேன் சொர்க்கவாசல் வந்து திறக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த டைம்ல அந்த வாசல் வழியாக போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மா வீட்டு வாச எங்கள் அம்மா வீட்டு கோவிலில் வந்து அந்த சிவன் கோவிலில் பெருமாள் சன்னதி பக்கத்தில் வந்து சொர்க்கவாசல் வச்சு திறப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதான் சரி அங்கே தான் போகணும்னு நினச்சேன். அப்புறம் இவங்க வேலை இருக்குனால என்னடா பண்ணுறதுன்னு நினச்சேன். கரெக்டாக சிவ இந்த நரசிம்மர் கோவிலுக்கு வந்ததுக்கு அதுக்கும் அங்கே வந்து சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த சொர்க்கவாசல் வழியாக தான் போகிற மாதிரி செட் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. மனசுக்கே திருப்தியாக இருந்தது. என் ஹஸ்பண்டை சொல்லியிருந்தேன், எங்க இதுதான் நான் பண்ணணும்னு நினச்சிருந்தேன், நான் நினச்ச மாதிரியே எனக்கு சூப்பராக சொர்க்கவாசல் வழியாக நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இப்போ பேசும்போதே என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். கியூவில் நிற்கும் போதே இங்கே வந்து பஜனை வந்து மார்கழி மாசத்துல எப்பவும் பண்ணுவாங்க இல்லையா, ஒவ்வொரு தெரு ஒவ்வொரு ஊரில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வீட்லேயும் எங்கள் அம்மா வீட்டு தெருவுலையும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியல. ஸோ அது பஜனை பண்ணி அழகாக வந்தாங்க. நாங்களும் கியூவில் நின்று நல்லா சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு உட்காந்துட்டு இருக்கோம். இங்கேருந்து நாங்கள் வந்து அதுக்கப்புறம் கன்னியம்மன் கோயிலுக்கு நான் எப்பவும் போவோம் இல்லையா, அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனோம். நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு காலையிலேருந்தே ஒரே பூஜை கோவில் அந்த மாதிரி இருக்கும்போது செம்மையாக சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்க, நாங்கள் கோவில்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப டைம் தான் அந்த வீடியோ எடுத்தேனே. அங்கே கியூ நிற்கிற இடத்துல கூட அந்த அளவுக்கு ஆள் இல்லை, கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருச்சு. அப்புறம் வந்ததும் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்ததும் வந்து வீட்டில் வந்து தோசை மாவு இருந்தது, கார சட்னி மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கார சட்னி வச்சு தோசை ஊற்றி ஒரு எட்டரைக்கெலாம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோமா, அதனால பசி எடுத்துச்சு, அதனால எட்டரைக்கெலாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து ஒரே ஒரு பீட்ரூட்டாக இருந்தது. சரி அதனால அதை பண்ணிடலாம், வே அது வந்து வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வச்சிருக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த பீட்ரூட்டை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் க கருணக்கிழங்கு வறுவல், இது வந்து ரொம்ப ஈஸி தான். தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எண்ணெய் ஊற்றிட்டு அந்த மசாலாலாம் போட்டு அதுக்கப்புறம் இந்த கலங்கையும் போட்டு அப்படியே சிம்மில் வச்சே ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சுட்டு அப்பளம் பொரிச்சு வச்சிருந்தேன், சாப்பாடும் வடித்து வச்சிருந்தேன். லஞ்சு சூப்பராக சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கோயிலுக்கு போனீங்கன்னா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, bye.